அருமையான பாடம். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க, உயர்ந்ததை கேளுங்க, ஆனால் அதற்கான தகுதியை வளர்த்து கொள்ளுங்க. நாங்கள் இப்போ நாம் வந்து பிரார்த்திச்சுட்டு நாம் வந்து அதில் பிடிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, நமக்கு பிரச்சனை நம்ம தகுதி தான். நம்ம ரொம்ப சாதாரணமான மனிதராகத்தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மை நாம் உணரலை. நல்லா விளக்கிடுங்க, நம்மை நாம் உணரலை. ஒரு சின்ன விஷயம், நாம் யாரும் சுப்பம் பாருங்கள், நாம் வந்து பிரார்த்திக்கிறது யாரை பிரார்த்திக்கிறோம்? அல்லாஹ்வை. நம் முஸ்லீம்கள் வெறும் 200 கோடி 250 கோடி தான். மிச்சம் உலகம் எத்தனை இருக்காங்க? இன்னும் 550 கோடி பேர்கிட்ட இருக்காங்க. இவங்கெல்லாம் யாரை வணங்குதாங்க? அல்லாஹ் இல்லை. அப்போ அந்த 800 கோடி பேரில், இப்போ இருக்க 800 கோடி பேரில் அல்லாஹை வணங்கக்கூடிய பாக்கியம் பெற்றவராக இருக்கிறதுல நாம் இருக்கிறோமா இல்லையா? எவ்வளோ பெரிய உயர்வு, எவ்வளோ பெரிய அந்தஸ்து. இதை நினச்சி நம்ம என்னைக்காவது சந்தோஷப்பட்டிருக்கோமா? நான் முஸ்லீமாக இருக்கிறேன்னு நினச்சி நம்ம என்னைக்காவது அதை கொண்டாடி இருக்கிறோமா? சந்தோஷப்பட்டிருக்கோமா? இல்லை. ஏன்னா இஸ்லாத்துக்குள்ளே நம்ம இன்னும் ட்ராவலே பண்ண ஆரம்பிக்கல சார். எல்லாம் ஃபுட்பால்லாம் தோங்கிக்கிட்டு இருக்கிறோம், எல்லாம் ஃபுட்பால்லாம் தோங்கிட்டு இருக்கிறோம், இன்னும் இஸ்லாத்துக்குள்ளே போகல. அதனால தான் இஸ்லாத்தின் சுவையை அறிவதற்கும் சைத்தானுடைய அச்சுறுத்தலிலிருந்து பாதுகாப்பு அடைவதற்கு தான் அல்லாஹ் சூரத்துல் பக்ராவில் 208வது வசனம் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இது ஹுலூஃபி சில் கௌஃபா. நீங்கள் இஸ்லாத்துக்கு நினைங்க, முழுமையாக நீமா கொண்டிருக்கீங்க. அல்லாஹ் இப்படி தான் கூப்பிட்டு சொல்லுதான், காபிர்களே, முனாஃபிகளே, மனிதர்களே, முஸ்லீம்களே அப்படிலாம் சொல்லலை, ஈமான் கொண்டவர்களேனே அந்த வார்த்தையை பயன்படுத்தி ஈமான் கொண்டுக்கிறீங்க, நீங்கள் இப்படி நிற்காதீங்க, ஆபத்து, உள்ளே போயிருங்க, இஸ்லாத்துக்குள்ளே போயிருங்க. எவ்வளோ ஒரு அழகான உபதேசம் விளங்கி இந்த வசனம் நமக்கு விளங்கியிருக்கா? இஸ்லாத்தில் நுழைவதாக இருந்தால் முழுமையாக நுழைந்து விடுங்கள், அப்பந்தான் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பும் அருளும் கிடைக்கும், அல்லாஹ்வை நாம் உணர முடியும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வலா தத்தபியு ஹுதுவாத்தி சைத்தான், நீங்கள் அறகுறையாக நின்னீங்கன்னா நீங்கள் சைத்தானத்தை பின்பற்றக்கூடிய மக்களாக ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆயிராதீங்க, அவன் உங்களுடைய எதிரி. அவன் ரெண்டே ஆப்ஷன் தான், ஒன்று அல்லாஹ்வுடைய அருளை நோக்கி பயணிக்கணும், இல்லைன்னா சைத்தானுக்கு பின்னால் போகணும். இந்த ரெண்டை விட்டால் மூணாவது ஆப்ஷன் இல்லை இந்த பூமியில். இந்த வசனத்தில் தெளிவுபடுத்திட்டான் அல்லாஹ். ஆனால் நீங்கள் அல்லாஹ்வின் அருள் வேண்டுமா? நீங்கள் இஸ்லாத்தை உணர வேண்டுமா? இஸ்லாத்தை ருசிக்க வேண்டுமா? ஈமானின் சுவையை நீங்கள் உணர வேண்டுமா? நேர இஸ்லாத்துக்குள்ளே முழுமையாக உள்ள போயிருக்கிறாங்க. அது முழுமையாக இஸ்லாத்துக்குள்ளே போகிறதுக்கு நம்ம என்ன முயற்சி எடுத்தோம்? அடுத்த கேள்வி அப்படித்தானே இருக்குது. இன்னும் பாருங்கள், இன்னும் கரெக்டாக 2 வாரம் தான் இருக்குது ரமலானுக்கு. அடுத்த ஜும்மால எல்லா பள்ளியிலையுமே எது மேக்சிமம் தலைப்பு ரமலானை வரவேற்போம். இது நமக்கு சடங்காகி போச்சு. ரமலானை வரவேற்று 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 சவாலுக்கு போய் நின்று திரும்பி பார்க்கும் பொழுது பள்ளி காலியாக இருக்குது. என்ன இபாதத்தும் நம்ம போன வருஷத்தோட இந்த வருஷம் அதிகமாக பண்ணியிருக்கிறோம். அப்டேட் அப்டேட் ஒரு வார்த்தை இங்கிலீஷில் சொல்கிறாங்கல்ல, செல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்டேட் பண்ணுங்க அப்டேட் பண்ணுங்க, செல்லு அப்படி குறுக்கிட்டே வருது. நம்ம ஈமானை என்ன அப்டேட் பண்ணியிருக்கோம்? போன ரமலான்லேருந்து இந்த ரமலான் வரைக்கும் என்ன நம்ம தரம் உயர்த்திருக்கோம்? சிந்திக்கணும்ல. தரம் உயரலையா? வருத்தப்படணும்ல. வருத்தப்பட்டால் தானே உயர்த்துவோம். நமக்கு அந்த பிரச்சனை இல்லை. தரம் உயர்ந்தா என்ன, தரம் உயரல என்ன? சட்டை புதுச்ச ட்ரெஸ் எடுத்தோமா, பெருநாளை ஜாலியாக கொண்டாடினோமா, அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சு போச்சு, ரமலான் க்ளோஸ். அதுக்கு அடுத்த ரமலான், இந்த ரமலான் நமக்கு எவ்வளோ பேருக்கு கிடைக்கும் நமக்கு தெரியும். அல்லாஹ் அறிஞ்சவனாக இருக்கும். இங்கே நிற்கிறேன், எனக்கு இந்த ரமலான் கிடைக்கும், அல்லாஹ் தான் அறிஞ்சவன்.
அப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ்வை நெருங்குவதற்குண்டான வழிகளை உணர வேண்டும் என்று சொன்னால் முதல்ல அல்லாஹ்வை உணர வேண்டும், அல்லாஹ்வினுடைய அந்தஸ்தை உணர வேண்டும், அல்லாஹ்வினுடைய அதிகாரத்தை உணர வேண்டும், அல்லாஹ்வினுடைய வல்லமை உணர வேண்டும், அல்லாஹ்வினுடைய பண்புகளை உணர வேண்டும். இதெல்லாம் அல்லாஹ் பற்றி நம்ம வந்தால் தான் நமக்கு ஒரு கத்து வரும். என்னங்க தெரியுமா, நான் முஸ்லீமாகும், நான் யாரை வணங்குறது தெரியுமா அப்படி சொல்லும் பொழுது அப்படி அவர் தூக்கலாக இருக்கணும். ஏன்னா சாதாரண விஷயம் இல்லையேங்க, நமக்கு கிடைச்ச ஹிதாயத்துங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே. ஒரு யாராவது ஒரு காபிருக்கு ஒரு 2000 கோடி இல்லை 10,000 கோடி கொடுப்போம், ஹிதாயத்து கிடைக்குமா? ஒரு நாட்டையே எழுதி கொடுத்துருவோம் ஒரு காபிருக்கு, முஸ்லீம் ஆயிடுவானா? நம்ம கையேந்திக்கிட்டு கிழிஞ்சி சட்டை போட்டிருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒளிரும் ஈமான் இருக்கு, அது ஏன் நமக்கு தெரியல? அந்த ஒளிரக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் நம்ம தந்திருக்கிறானே, அதை ஏன் மேம்படுத்த நம்ம முயற்சி பண்ணல? அப்போ அல்லாஹ் ஏன் நெருங்கல? கிடைத்த வாய்ப்பை தவற விட்டவனை போல மாம்பெரும் முட்டாள் யாரும் இல்லை. வாய்ப்பு கிடைச்சிருக்கு நமக்கு, சொர்க்கத்திற்கு போறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. சொர்க்கத்தின் வாசல் நமக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது, காபிர்களுக்கு அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் அதாபுடைய வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. யார் அதிலிருந்து மீளுகிறார்களோ, பாவம் கேட்கின்றார்களோ அவர்களை தவிர என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். ஆகையால் நமக்கு ஆல்ரெடி நமக்கு ஏற்கனவே கிடைச்சிருச்சு வாய்ப்பு. அப்போ அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை உணர்ந்து அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்கான அத்தனை வழிமுறைகள் நம்ம என்ன செய்யணும். அடுத்தாக்கள் அல்லாஹ் சொல்தான் பாருங்க, அலல்லாஹி தவக்கல்னா ரப்பனா லா தஜல்னா ஃபித்னத்தில் கௌம ஸாலிமீன். அம்மூமின்கள் பிரார்த்திக்கிறாங்க. எப்படி கேட்குறாங்க? நாங்கள் அல்லாஹ்வை பூரணமாக நம்பி அவனிடமே எங்கள் காரியங்களை ஒப்படைத்து கொண்டோம். எங்கள் இறைவனே, அநியாயம் செய்யும் மக்களின் அநியாயக்காரர்களின் சோதனைக்கு எங்களை ஆளாக்கி விடாது. இப்போ நம்ம அவன் வந்துடக்கூடாது, ஆட்சிக்கு இவன் வந்துடக்கூடாதுன்னு சொல்றோம்ல, அநியாயக்காரன், அக்கிரமக்காரன், பள்ளிவாசல் இடித்தவன் அப்படிலாம் சொல்கிறோமே இல்லையா? அநியாயக்காரன் தானே, அவன்கிட்ட பாதுகாக்கணும் நம்ம விரும்புகிறோம். அந்த பாதுகாப்பை யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ் இடத்துல கேட்கணும். அதையாவது ஒழுங்காக கேட்டிருக்கோமா? மூமின்கள் யார்கிட்ட கேட்பாங்களா பாதுகாப்பு? அநியாயக்காரர்கிட்ட வந்து அல்லாஹ் இடத்துல கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க? அலல்லாஹி தவக்கல்னா, நாங்கள் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைத்திருக்கிறோம், நாங்கள் எங்கள் நம்பிக்கை அசைக்க முடியாது. அவங்க சொல்லும்போது வார்த்தை பாருங்க, அந்த மூமின்கள் சொல்லக்கூடிய வார்த்தை பாருங்க, நாங்கள் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைத்திருக்கின்றோம், முழுமையாக வைத்திருக்கின்றோம் சொல்லிட்டு தான் ரப்பனா எங்கள் இறைவா லா தஜ்ஜல்னா எங்களை ஆக்கி விடாதே, ஃபித்னத்தில் கௌம வாலிமீன் அநியாயக்காரர்களுக்கு சோதனையாக எங்களை ஆக்கி விடாதே என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கணும். நம்ம சமீப காலத்தில் மீண்டும் ஒரு சீன் அந்த மாதிரி காட்சி வரும். இந்த சிஏஎல்லாம் வந்தப்போ எங்கே போய் நம்ம எங்கே போனோம்? கூட்டம் கூட்டமாக பள்ளிவாசல் பக்கம் வந்தோமா, கலெக்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் மீட்டிங் பண்ண போனோமா? கலெக்டர் ஆஃபீஸுக்கு தான் போனோம்.
நியாயமாக இந்த நாட்டில் நீங்கள் இருக்க முடியாது, உங்களை கொஞ்சம் பிரிச்சிருவோம், இந்த உங்கள் குடியுரிமையை ரத்து பண்ணிடுவோம், உடுத்தின துணியோடு கொண்டு அகதி முகாமில் போட்டுருவோம்னா யார்கிட்ட போய் விழுந்துருக்கோம்? நம்ம பள்ளியாசலுக்கு ஓடி இருந்திருக்கணும். அவன் சட்டத்தை அமல்படுத்த போகிறேன், அமெண்ட்மெண்ட் பாஸ் ஆகிடுச்சுன்னு சொன்ன உடனே மறுநாள் ஃபஜரில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் நிற்கிறதுக்கு இடமெல்லாம் இடிச்சுக்கிட்டு நின்றுருக்கணும். நீ எங்கே போய் இடிச்சுக்கிட்டு நின்று கூல்ட்ரிங்க்ஸ் சர்பத் வாங்கி குடிச்சிக்கிட்டு ஆணும் பொண்ணுமா எங்கே நடந்து போகணும்? வேண்டாம் வேண்டாம் சிஏஏ யார்கிட்ட சொல்லுத நீ? யார்கிட்ட சொல்லுது வேண்டாம்னு? அதை ஏற்படுத்துறது யாரு? ரப்பு. நம்ம மேல அநியாயக்காரர் ஏற்படுத்துற சாட்டினது யாரு? ரப்பு. இவ்வளோ தெரிஞ்சிருந்தும் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னால் போய்கிட்டு லாரியை குறுக்க விட்டு நம்ம என்ன செஞ்சோம்? அது தப்புன்னு சொல்ல வரல, ஜனநாயகத்தில் அதான் முறை வழிகாட்டணும். அதுக்கு முன்னால் 10 மணிக்கு மீட்டிங் ஆரம்பிச்சதில்ல, காலைல 5 மணிக்கு பழைய வந்திருக்கணும்ல. தொழுதுட்டு நம்மெல்லாம் போய் எப்படி ஃபஜரை முடிச்சுட்டு இனிமேல் தொழுகை எடுத்துடணும், நம்ம தொழுகையாளி ஆயிடணும் என்று நாம் எடுத்து அங்கே போய் கத்துனோம்னா அதில் நியாயம் இருக்குது. தொழமாட்டேன், நோம்பு வைக்க மாட்டேன், ஜக்காத்து கொடுக்க மாட்டேன், புறம் பேசுவேன், அநியாயம் பண்ணுவேன், அக்கிரம் பண்ணுவேன். ஆனால் எனக்கு என் மேலே எந்த ஒரு கடுமையான சட்டம் இருக்கக்கூடாது, சொகுசாக நான் வாழணும். ஆனால் கபரை நெருக்குமே யார் காப்பாற்றுவா? கபர் நம்மளை நெருக்கும் பொழுது அங்கே வெளிச்சம் இல்லாமல் நம்மளை ஒரு எலும்போட எலும்போடு பின்னி பிணையும் பொழுது, கத்தும் பொழுது, கதறும் பொழுது, தலையில் அந்த வானவர்கள், கடுமையான வானவர்கள் வந்து தலையில் சம்மட்டியால் அடித்து சிதறும் பொழுது யாரிடம் மனு கொடுப்பது? யார்கிட்டையும் கொடுக்க முடியும்? கபர்ல யாரும் இருக்க மாட்டாங்க. தன்னந்தனியா கத்தணும், தன்னந்தனியா கதறணும். செய்த அநியாயம் அக்கிரமம் அத்தனையும் கண்ணங்கள் வேற என்ற ஒரு கொடுமையான மோசமான துர்வாசனையுடனே தலைமாட்டில் வந்து உட்கார்ந்துருக்கும் ஒரு கருப்பு நிறத்தில். அதை பார்ப்பான், இதை நான் பார்த்ததே இல்லை பூமியில் வாழும்போது, ஏன் தலைமாட்டில் எதுக்கு இருக்குன்னு கதறுவான். கதறும் போது வானவர் சொல்லுவாங்க, நீ செய்த அநியாயம், நீ செய்த அக்கிரமம், உன்னுடைய அக்கிரமம், உன்னுடைய எல்லாம் சேர்த்து செய்து உன் மேலே வந்து நீ சாட்டப்பட்டு உட்கார்ந்துருக்கு, இதைத்தான் சம்பாதித்தாய், அதனுடனே இதை குளிக்க வந்தாய், அதனால் தான் நீ தண்டிக்கப்படுகிறாய் என்று சொல்லி அவனுக்கு கடுமையான வேதனை. இரண்டாவது சூர் ஊது வரைக்கும் அதுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். மகசர் மைதானத்துக்கு போகிற வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்கும். எத்தனாயிரம் வருஷம் நம்ம உள்ள இருப்போம் தெரியாது. கொஞ்சம் சில 10-20 வருஷம் இருக்கக்கூடிய வீட்டில் சின்ன கிராக் வந்துட்டு என்ன செய்கிறோம்? பெயிண்டிங் பண்ணுறோம், பேஸ்டிங் பண்ணுறோம், லப்பம் பார்க்கும், லைட்டு பக்கு பக்குன்னு உடனே லைட்டை மாற்றுறோம், வாசல் சரியில்லை பெயிண்டிங் அடிக்க எல்லாம் செய்கிறோம். இது சில வருடங்கள் இருக்கிறதுக்கான வீட்டுக்குள்ளே இத்தனை செய்யக்கூடிய நாம பல்லாயிரம் வருஷம் இருக்க போகிற ஒரு வீடு இருக்கு, கபரு ஃபர்ஸ்ட்டுக்கு அது ஒரு வாழ்க்கை. மூன்றாவது கட்டம் மனிதனுக்கு தாயின் கருவறை இந்த துனியா, மூன்றாவது ஃபர்ஸுக்கு, நாலாவது மகசர், ஐந்தாவது சொர்க்கமா அல்லது நரகமா என்ற கேள்வியில் இருக்கக்கூடிய ஐந்தாவது கட்டம் இருக்கிறத. இப்போ மூணாவது கட்டத்துக்கு போவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோமே, என்ன முன் தயாரிப்புகள் செய்திருக்கின்றோம்?
சிந்திக்கணுமா வேண்டாமா? இப்போ நாம் எப்படி இருக்கிறோம்னு சொன்னால், நான் என்னை மாற்றிக்கொள்ள தயாராக இல்லை, ஆனால் எனக்கு ஒரு சங்கடமும் வரக்கூடாது. இதே ஒரு அநியாயம் தானேங்க. இப்படி நினைக்கிறதே ஒரு அக்கிரமம் தானே. தகுதிக்கு மீறி ஆசைப்படுறதை விட ஒரு அக்கிரமம் என்ன இருக்குது? நான் எந்த உழைப்பும் செய்ய மாட்டேன், வருமானம் வரணும்னு சொன்னால், நம்ம கடையில் ஒருத்தர் வேலை பார்க்குறவன், நான் மாதத்துக்கு 2-3 நாள் வரேன், சைன் பண்ணிக்கிறேன், சம்பளம் மட்டும் தந்துருக்கேன்னு சொல்லி என்ன செய்வோம்? அதிகாரம் இருந்தால் தூக்கில் ஓட்டுருவான். அதிகாரம் இருந்தால் அவனை தூக்கிலே போட்டுருவான். என்ன கிறுக்குன்னு நினச்சியா என்ன நீ? அடே இவர் வருவாரா 2-3 நாளைக்கு, இவர் சம்பளம் மட்டும் முழுசா நான் பொத்தை அப்படி கவர் வச்சு கொடுக்கணுமோ, என்னை பார்த்தா கேனை கணக்காகனு கேட்போம்ல. கேட்குறேன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்தால் என்ன கிடைக்குன்னு சொல்லி திட்டமிட்டிருக்கான், தெளிவுபடுத்தியிருக்கான், பாடத்தை தந்திருக்கான், பாடம் நடத்தக்கூடிய ரசூலை தந்திருக்கிறான். இவ்வளோ தெளிவான விஷயத்தை தந்துட்டு நம்மளை சும்மா கேள்வி கணக்கெல்லாம் விட்டுருவான்னு எதிர்பார்த்தோம்னு சொன்னால் இதை விட பைத்தியார்த்தனம் என்ன இருக்குது? அப்படிலாம் விட மாட்டான். நல்லா வளர்க்கிறேன், அப்படி விடவே மாட்டான். அல்லாஹ் கருணையாளன் தான். யாருக்கு கருணையாளன் தெரியுமா? தப்பு செஞ்சுட்டு ஐயோ தப்பு செஞ்சுட்டேன்னா இனிமேல் செய்யாமல் இருக்கணுமேனு பதறுவான் தெரியுமா? அவனுக்கு மலையளவு இருந்தாலும் பாவம் அல்லாஹ் மன்னிச்சிருவான். நம்ம பாவ மன்னிப்பு கேட்கறதுல பாவத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு அல்லாஹ் மன்னிச்சிருவோம்னா எப்படி மன்னிப்பான்? மன்னிப்பே